எல்லாருக்கும் வணக்கம். கீதையின் சாரம்: நல்லதற்கு நல்லது, தீயதற்கு தீயது. கர்ணன் மற்றும் கண்ணனின் உரையாடல் பார்க்கலாம் வாங்க. மகாபாரதத்தில் மாபெரும் கொடையாளியான கர்ணன் கீதா உபதேசம் செய்த கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறான், உலக நாயகனே, உனக்கு தெரியாதது ஏதும் இல்ல. நான் பிறந்த அந்த நொடியே என் தாய் குந்தி என்னை அனாதையாக்கி, தந்தை பெயர் தெரியாத பிள்ளையாக்கி, அனைத்து அவலங்களுக்கும் என்னை ஆளாக்கி விட்டார். இது என்னுடைய தவறா கண்ணா? இதன் காரணமாக நான் பட்ட துயரங்கள் சொல்லி மாளக்கூடாதா? என்னால் குரு துரோணாச்சாரியரிடம் வித்தை கற்க இயலவில்லை. நான் சத்திரியன் இல்லை என்று சொல்லி என்னை துரத்திவிட்டார். குரு பரசுராமரோ மனமும் வந்து எல்லா வித்தைகளையும் விரும்பி கற்றுக் கொடுத்தார். ஆனாலும் என்ன பயன்? நான் சக்திரியன் என்று தெரிந்ததும் அனைத்து வித்தைகளும் மறந்து போக வரமளித்து விட்டார். எதிர்பாராமல் என் அம்பு ஒரு பசுவின் மீது பாய்ந்துவிட அதன் உரிமையாளர் என் மீது கோபம் கொண்டு சமாளித்து விட்டார். அதில் என் குற்றம் ஏதுமே இல்லையே கண்ணா. திரௌபதியின் சுயம்வரத்தில்தான் எனக்கு எத்தனை அவமானங்கள். இறுதியாக என் தாய் குந்தி என்னை மகனென ஒப்புக்கொண்டது கூட எதற்காக? அவரது மற்ற மகன்களில் உயிரை என் பாணங்களிலிருந்து காப்பாற்றி கொள்ளத்தானே. இப்படியெல்லாம் இருண்டுவிட்ட என் வாழ்க்கையில் வசந்தத்தை கொண்டு வந்தது என் இன்னுயிர் நண்பன் துரியோதனன் தானே. அவனின் தயாள குணம் அல்லவா எனக்கு வாழ்வளித்தது. அப்படி இருக்கையில் அவன் பக்கம் நான் நிற்பது தானே நியாயமும் தர்மமும் ஆகும். அது எப்படி என்னால் தவிர்க்க இயலும்? சொல்லுங்கள் மதுசூதனரே. செய் நன்று மறைப்பது மன்னிக்கவா, இல்ல மன்னிக்கவே முடியாத மாபெரும் குற்றம் அல்லவா? அதை நான் செய்த வேண்டும் என்று நீங்களுமா எதிர்பார்க்கிறீர்கள் மாயக்கண்ணரே? பொங்கி தீர்க்கிறான் கர்ணன். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்ட பிறகு வாய் திறக்கிறார் வாசுதேவர். கர்ணா, உன்னுடைய கதையை நீ சொல்லிவிட்டாய். என் கதையை நீ அறிவாயா? நீயாவது அரண்மனையில் பிறந்தாய், நான் பிறந்ததோ சிறையில். அது மட்டும் அல்ல, நான் பிறப்பதற்கு முன்னிருந்தே என் மரணம் களை கட்டி நின்றது என்னை அணைத்து கொள்ள. நான் பிறந்த அந்த இரவே என் பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்பட்டேன். நீயோ சிறுவனாக இருந்தபோது வாள் வீசும் சப்தம், ரதங்களின் ஓசை, குதிரைகளின் காலடி சப்தம் மற்றும் பிளிரல், வில் மற்றும் அம்புகளின் தன்னிகரற்ற ஓசையில் கவர்ந்து வளர்ந்தாய். என் சிறு பிரயாயம் எப்படி கழிந்தது தெரியுமா? மாட்டு கொட்டிகையில் மாடுகளில் சிறுநீர் மற்றும் சாண நெடியில் அதோடு நின்றதா? அங்கேயே என்னை கொல்ல 1000 சதிகள் திட்டங்கள். என்னை சுற்றி படைகள் இல்லை, நான் படித்திடவும் வாய்ப்பு இல்லை. இதற்கிடையில் எல்லா பிரச்சனைகளுக்கும் நானே காரணம் என்று குற்றச்சாட்டு வேறு. இளவயதில் உங்களின் வீர தீரங்களை பாராட்டி உங்கள் குருமார்கள் எல்லாம் புகழ்ந்தனர். எனக்கோ எந்த பயிற்சிக்கும் வாய்ப்பில்லை. எனக்கு 16 வயது நடந்த போதுதான் குரு சந்திரபாணியிடம் சேர்ந்தேன்.
ஜராசந்திடமிருந்து என் மக்களை காப்பாற்றும் பொருட்டு அவர்களை யமுனை நதிக்கரையிலிருந்து கஷ்டப்பட்டு எழுப்பி கொண்டு போய் கடற்கரை பக்கமாக குடியேற்றினேன். ஆனால் எனக்கு கிடைத்த பட்டமோ பயந்தோடிய கோழை என்பதுதான். துரியோதனன் போரில் வென்றால் உனக்கு நாடும் நகரமும் நல்வாழ்வும் கிடைக்கும். தர்மர் வென்றால் எனக்கு கிடைக்கப் போவது எதுவுமே இல்லை. யுத்தத்திற்கு என்னையே காரணமாக்கி நடப்பவை அனைத்துக்கும் என்னையே குறை கூறி வேற என்ன நான் கண்ட பலன் சொல்லுங்க? ஒன்றை நன்றாக உணர்ந்து கொள் கர்ணா, வாழ்க்கையில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சவால் இருக்கிறது. நாம் நினைப்பது போல் வாழ்க்கை எளிதானதல்ல. துரியோதனனின் தவறும் யுதிஷ்டரின் நேர்மையும் உன் மனதுக்கே தெரியும். எத்தனை முறை அவமானப்பட்டோம், எதையெல்லாம் இழந்தோம், நியாயமாகவே நமக்கு கிடைக்க வேண்டிய எதெல்லாம் கை நழுவி போனது என்பதையெல்லாம் விட அந்தந்த நேரங்களில் நம் அணுகுமுறை எவ்வாறு இருந்தது என்பதே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். ஒப்பாரி வைப்பதை நிறுத்து கண்ணா. உனக்கு நேர்ந்த தவறுகள் நீ தவறான வழியில் செல்ல உனக்கு கிடைத்த உரிமம் அல்ல. ஒன்றை மட்டும் உறுதியாக மனதில் நிறுத்து கர்ணா, வாழ்க்கை பல சமயங்களில் கடினமானதே. எதன் மீது பயணிக்கிறோம் என்பதல்ல முக்கியம். நாம் ஒவ்வொரு நேர்விலும் என்ன முடிவெடுத்து எப்படி நடந்து கொண்டோம் என்பதே நம் விதியை தீர்மானிக்கிறது. உண்மையில் வாழ்க்கை ரொம்பவும் அழகானது. கீதையின் சாரம் இதுதான். நமக்கு இழைக்கப்படும் அநீதிகள் நாம் தவறு செய்வதற்கான லைசன்ஸ் ஆகாதுங்க. புரியுதுங்களா? நம் நியாயமான அணுகுமுறையே நம் விதியை நிர்ணயிக்கும். நல்லதற்கு நல்லது, தீயதுக்கு தீயது. நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.